அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள்.
அரேபியர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஐயா மாண்புமிகு தொல் திருமாவளவன் அவர்களே, உங்களுக்கு பெரிதாக தமிழக மன்னர்களையோ இல்லை நமது மூதாதையர்களையோ பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னாக்கா நீங்கள் படிக்கிறது பூரா ஒன்று முகலாயராக இருக்கும், இல்லை பௌத்தமாக இருக்கும். இது ரெண்டு தவிர நீங்கள் தமிழுடைய வரலாறுகளை படிக்கலைன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கி நீங்கள் தமிழில் பேசுகிறீங்க, நான் தமிழில் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் தமிழில் எழுதுறீங்க, நான் தமிழில் எழுதுறேன்னா அதற்கு காரணம் சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள். இவர்கள் அவர்களது கல்வெட்டுகளில் நமது பிராமி மொழி, அதாவது தமிழ் மொழிக்கு முந்தைய எழுத்துக்கள் பிராமி எழுத்துக்களை எழுதலைன்னு சொன்னாக்கா இனி தமிழ் எழுத்துக்கள் கிடையாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய சாதனையை நீங்கள் குறிப்பிட்ட இந்த மூன்று மன்னர்களுமே செய்திருக்கிறார்கள். அதைவிட முக்கியமாக குடை ஓலை முறை தேர்தல் எப்படி நடத்த வேண்டும் என்று தமிழிலே அதை கல்வெட்டில் எழுதியிருக்கிறார்கள். இன்றைக்கி கண்டுபிடிக்கப்பட்ட நூறு சதவீத கல்வெட்டுகளில் தொண்ணூறு சதவீத கல்வெட்டுகள் தமிழிலே தான் எழுதப்பட்டிருக்கிறது தவிர சமஸ்கிருதத்தை எழுதலை. இந்த ஒரு பேசிக் நாலேஜ் கூட உங்களுக்கு இல்லை என்ற போது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதை விட முக்கியமாக முக்கியமான இலக்கிய நூல்கள் அனைத்துமே இவர்களது காலகட்டத்தில் தான் எழுதப்பட்டது. முக்கியமான புலவர்கள் இவரது காலகட்டத்தில் தான் வாழ்ந்தார்கள் என்று கூட வரலாற்று சான்றுகள் சொல்லுது. இது கூட உங்களுக்கு தெரியலன்னு சொல்லும்போது உண்மையிலே வெட்கி தலை குனிய வேண்டியது நீங்கள். தமிழனாக இருக்கிறதுக்கு லாய்க்கற்ற நபர்கள் நீங்கள். ஒருவேளை உங்களுக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்களே சமஸ்கிருதத்தை தான் உள்ள புகுத்துனாங்க, தமிழை புகுத்தலைன்னு. இங்கே அரேபிய மொழியை புகுத்தினார்கள், அரேபிய பெயர்களை வைத்தார்கள். அது உங்களுக்கு தெரியுமா? அது எந்த காலகட்டம் தெரியுமா? அதே காலகட்டம் நமது மன்னர்கள் ஆண்ட பிறகு இங்கு தமிழகத்தை சில மன்னர்கள் ஆண்டார்கள், முகலாய மன்னர்கள். அவங்க பேரை படிக்கிறீங்க, கேளுங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு தான் வாயில நுழையில. அதாவது ஜலாவுதீன் ஹசன் கான், இவர் மதுரையை மையமாக வைத்து தமிழகத்தை ஆண்டவர். அதே போல் அலாவுதீன் சிக்கந்தர் ஷா, இப்போ நடுவில் திருப்பரங்குன்ற மலை அவனுங்கள்னு சொல்கிறாங்களே, அவர் தான் அலாவுதீன் சிக்கந்தர் ஷா. அடுத்து இவங்களுக்கு அப்புறம் ஆண்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நவாப்கள். அதில் முக்கியமாக நவாப் சுல்பீர் அலி கான், அவர் இங்கே தமிழகத்தை ஆண்டார். நவாப் தாவூத் கான் அவரும் தமிழகத்தை ஆண்டார். நவாப் முகமது சதத்துல்லா கான் அவரும் தமிழகத்தை ஆண்டார். நவாப் தோஸ்த் கான் இவரும் தமிழகத்தை ஆண்டார்கள். இவங்க காலகட்டத்தில் தான் தமிழர்களாக இருக்கக்கூடிய தமிழர்களாக இருந்த நமது மூதாதையர்கள், நமது தொப்புள் கொடி உறவுகள் இஸ்லாமியர்களாக மாற்றப்பட்டு, ஒன்று வாள்முனையில், ரெண்டாவது நமது பெண்களை கற்பழித்து அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் இஸ்லாமியர் பெயர்களை வைத்து, மூன்றாவதாக கட்டாய மதமாற்றம் செய்து அவர்களை தமிழர்களாக இருந்தவர்களை உருது பேசும் இஸ்லாமியர்களாக மாற்றியது இந்த மன்னர்கள். இவர்களை பற்றி பேச வக்கு இல்லை. நீ நேராக எங்களோட தமிழ் மன்னர்களை பற்றி பேசுகிறேன்னு சொன்னாக்கா தமிழகத்தில் இருப்பதற்கு லாயக்கட்ட ஒரு தமிழன் இருக்கிறான் என்று சொன்னால் அது உங்களுக்கு தான் பொருந்துமே தவிர வேறு யாருக்குமே பொருந்தாது. தயவு செய்து திருமாவளவன் அவர்களை நமது தமிழ் மன்னர்களை இழிவுபடுத்துவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இருப்பது தமிழ்நாட்டில், நீங்கள் பேசுவது தமிழ் மொழி. இவர்களது காலகட்டத்தில் தான் இலக்கியம் தலை தோங்கியது. இவர்கள் காலகட்டத்தில் அண்டை நாடுகளில் தமிழ் பரவியது. இன்றைக்கி ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் இல்லை என்று சொன்னால், அவர்கள் அண்டை நாடுகளை கைப்பற்றவில்லை என்று சொன்னால் தமிழ் மொழி அண்டை நாடுகளுக்கு போயிருக்காது. அதே போல் வாணிபம் மூலம், கப்பல் வாணிபம் மூலம் அவர்கள் அண்டை நாடுகளுக்கு சென்றது விளைவாகத்தான் இன்னைக்கு சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்லாம் கூட இன்றைக்கி தமிழ் மொழி இருக்குதுன்னு சொன்னாக்கா அதற்கு காரணம் நமது சேர சோழ பாண்டியர்கள். எனவே பேசும்போது பார்த்து பேச வேண்டும். ஒரு தமிழனாக இருந்து கொண்டு தமிழ் மக்களை இழிவுபடுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். திரு தொல் திருமாவளவன் அவர்களே, நீங்கள் அரேபியர்கள் அடிமை என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்ததற்கு வாழ்த்துக்கள்.